Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான நாளை திங்கட்கிழமையில் நாளை நல்லதொரு விடியலில் நல்லதொரு திருப்பம் ஏற்படும். ஆம் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. இது உனக்கான பதிவுதான். நாம் விரும்பியதை செய்யாமல் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்றால் நாம் வாழ்க்கையை வாழாமல் பிழைத்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஆம் செல்லமே, உனக்கான கனவுகள் நிறைவேறும் வகையில் வாழ்க்கை அமைய வேண்டும். நீ நினைக்கின்ற கனவுகளை எல்லாம் மொய்ப்பட வேண்டும் என்றால் உன் வாழ்க்கை சரியாக அமைய வேண்டும் அல்லவா? ஆகவே நிறைய கனவு காணும். எதிர்காலம் குறித்த பயம் வேண்டாம். நீ நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதற்கு உன் சாயப்பா துணையாக நான் இருப்பேன். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் எண்ணம், சொல், செயல் இம்மூன்றில் நேர்மை கொண்டு எதிர்கொள். நிச்சயமாக அதில் வெற்றி காண்பாய். உன் சாய்பாபாவின் கருணையால் எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. எவ்வளவு பெரிய துன்பம் வரட்டும், எனக்கு என் சாயப்பா இருக்கிறார் என்ற எண்ணம் கொண்ட உன் மனது நிச்சயமாக நல்லதொரு எண்ணங்களும் நல்லதொரு சொல்களும் நல்லதொரு செயல்களும் நிச்சயமாக உன்னிடத்தில் இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே. சில இடங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது முக்கியமல்லவா? தேவையில்லாத பல இடங்களில் தேவையில்லாத முடிவை எடுத்து அவதிப்படுவார்கள் வாழ்க்கையில். அந்த மாதிரி எல்லாம் செய்ய வேண்டாம். ஒரு முறைக்கு இரண்டு முறை இது சரிதானா, இது நல்லதா கெட்டதா என்று பல முறை சிந்தித்து ஒரு காரியத்தில் இறங்கு. அப்பொழுதுதான் உனக்கான வெற்றி பாதையை நோக்கி நீ செல்வது சரியான தேர்வு என்று உனக்கு நான் அறிவுறுத்துவேன். உன் சாயப்பா எல்லோருக்கும் ஏதோ ஒரு திறமையை கொடுத்திருக்கிறான். உன்னிடத்தில் எந்த திறமை இல்லை? நல்லதொரு அறிவு இல்லையா? நல்லதொரு படிப்பு இல்லையா? நல்லதொரு குணம் இல்லையா? நிச்சயமாக உனக்கான திறமையை வெளிப்படுத்து. அந்த திறமையை வெளிக்கொண்டுவதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னிடத்தில் பல எச்சரிக்கையோடு இரு என்று நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். திறமையை சரியாக பயன்படுத்தாமல் சில பேர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சரியாக உன் திறமையை பயன்படுத்து, நிச்சயமாக வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. அதே சமயத்தில் கவலை கொள்வதால் ஆகிற காரியம் எதுவுமே இல்லை. ஏன் கவலைப்படுகிறாய்? கவலையே படாதே என் செல்லமே. கடமை செய்வதால் ஆகாத காரியமும் ஏதும் இல்லை. உனக்கான கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாய் உனக்கு துணையாய் உன் சாயப்பா நான் இருப்பேன். நல்லது நடக்கும் என்று எப்பொழுதும் மனதில் நேர்மறை எண்ணங்களோடு வாழ்ந்திரு என் செல்லமே.
ஆகவே எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவர்களின் தொடர்பு விலை மதிப்பற்றது. அவர்களது தொடர்பை இழந்துவிட்டால் திரும்பப் பெறுவது கடினமாகும். நான் என்ற ஆணவத்தையும் கோபத்தையும் அறவே நீக்க வேண்டும். வாழ்க்கை மீதான நம்பிக்கையை அதிகரித்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கை இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எல்லாம் என் சாயப்பா கொடுத்தது என்று நினைத்துவிட்டால் மனம் ஒருபோதும் சஞ்சலப்படாது. உனக்கான கனவுகள் நிறைவு பெறும் வாழ்க்கையை அமைய வேண்டும். நிச்சயமாக அந்த வாழ்க்கை இந்த சாயப்பா அமைத்து கொடுப்பது நிச்சயம் என் செல்லமே, நிச்சயம். கவலைப்படாதே. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாமல் உணர்ந்து உன் மனது நிறைவுக்காக உனக்கான பிடித்ததை வெறுமையோடு செய். நிச்சயமாக அதில் வெற்றி காண்பாய். நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பாய். அதே சமயத்தில் யாரும் இல்லை என்று சொல்வதை விட நம் வீட்டில் இருப்பவர்களிடம் மனம் விட்டு பேச ஆரம்பித்து விட்டாலே போதும். புரிகிறதா? யாருமே இல்லை இல்லை என்று மண்டையை போட்டு குழப்ப வேண்டாம். உன் வீட்டில் உள்ளவர்கள் ஏன் சிறு குழந்தைகளிடம் கூட மனம் விட்டு பேசு. அந்த குழந்தைகளின் புன்னகை உன் மனதை இலகுவாக்க லேசாக மாற்றும். அந்த சமயத்தில் நமக்கெனவும் சிலர் இருப்பதை மனம் உணரத் துவங்கிவிடும். புரிகிறதா என் செல்லமே? நாம் எதற்காக இந்த உலகிலே வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நிச்சயமாக உன் வாழ்வானது மகிழ்ச்சி தரும் பாதையில் சென்றுவிடும். ஆகவே பிரச்சனை பிரச்சனை என்பது நீ பார்க்கும் பார்வையில்தான் அடங்கியிருக்கிறது. எதெடுத்தாலும் பிரச்சனை, எனக்கு பிரச்சனையாகவே இருக்கிறது என்று நீ நினைத்து பார்த்தால் அந்த இடத்தில் பிரச்சனை தான் அதிகமாகும். அதே பெரிதாக நினைத்தால் பெரிதாகத்தான் தோன்றும். அதே பிரச்சனையை சிறியதாக நினைத்து பார், உனக்கு எல்லாமே சிறியதாகவே தோன்றும். உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய். அவர்கள் அதை செய்கிறார்கள், இவர்கள் அதை செய்கிறார்கள் என்று உனது வழியை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். கண்டதையெல்லாம் மனதில் போட்டு கவலைப்பட வேண்டாம். பிறருடன் தேவையில்லாமல் போட்டி போடுவதை நிறுத்து என் செல்லமே. தேவையில்லாமல் போட்டி போடுவதை நிறுத்து. அதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறந்ததாகும். நம்மை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட நம்மை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் என்பது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததல்லவா? ஆகவே வாழ்க்கை எப்போதுமே எளிதாக இருக்காது. நாம் தான் சிலவற்றை அலட்சியப்படுத்தியும் சிலவற்றை ஏற்றுக்கொண்டும் எளிதாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே செவ்வனே கவலைப்படாமல் உனக்கான கடமைகளை செய்.
உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். தொடர்ந்து நீ அடைந்து வரும் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் தான் நான் சொல்வதை நீ நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்யும் செயல்களை நம்பாமல் செய்தால் எப்படி என் செல்லமே? சற்று யோசித்துப்பார். உன் சாயப்பா என் பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விடுவேனா? நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ எந்தவித சந்தேகமும் கேள்வியும் எழுப்பாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்துக்கொள். இந்த உலக அனுபவங்களை எல்லாம் எடுத்துப்பார். இந்த மாதிரியான எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை அடைந்திருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகளை அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். நிச்சயமாக நாளை திங்கட்கிழமை உனக்கான நாளாகத்தான் விடுகிறது என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதையெல்லாம் பின்பற்று. நான் சொல்வதையெல்லாம் பின்பற்றுவது கொஞ்சம் கஷ்டமானதான். ஆனால் அதை முயற்சி செய்தால் உனக்கான துயரங்கள் துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். ஆகவே நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உனக்கான நல்லதொரு திருப்பம், நல்லதொரு மகிழ்ச்சி எல்லாம் நாளை நிச்சயமாக ஏற்பட போகிறது. உன் சாயப்பா நல்லதொரு விதமாக நடத்தி காண்பிப்பேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.